ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை ரவையில் வந்து பொங்கல் பண்ண போகிறேன். அதாவது சம்பா ரவை இன்னும் சொல்லுவாங்க, அதை ரவா பொங்கல் தான் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலான்னு சொல்லி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொதல் வந்து ஒரு பவுலில் வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அது கூடயே கால் கப்புக்கு வந்து சிறுபைத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். அந்த பருப்பு வந்து கொஞ்சம் வாணலியில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 மிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இஞ்சி நறுக்குனது, அப்புறமா முந்திரி பருப்பு எவ்வளோ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போகலாம், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் தான் பண்ண போகிறேன். நான் வந்து நெய் ஊற்றி தான் செஞ்சேன். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் நெய்னா. உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நெய் ஊற்றினேன். டப்பா விழமாட்டேன்ட்டு நெய் அதுலேருந்து, அதனால் திரும்ப ஸ்பூன்லேருந்து எடுத்து அப்புறமா நெய் போட்டேன். நெய் போட்டதுக்கப்புறமா நம்மளை காமிச்சோம்ல, மிளகு, சீரகம், முந்திரி பருப்பு, மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, இது எல்லாமே உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் என்னுடைய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வரும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்திருந்த ஒரு கப்பு சம்பா ரவையை உள்ளே போட்டு நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வதங்க விடணும். நல்லா அடி பிடிக்காமல் நல்லா வதங்க விடணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. தீயை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம எந்த கப்பில் ஒரு கப்பு ரவா எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கால் கப்பு நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல சிறுபைத்தம் பருப்பு, அந்த பருப்பையும் இது கூட வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வறுப்பட்டால் போதும். அதுக்கப்புறமா அந்த பருப்பை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ரெண்டையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டதுக்கப்புறம் நான் அதே கப்பில் வந்து 3 கப்பு, ஒரு கப்பு சம்பா ரவைக்கு 3 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி நம்ம இப்போ ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கு அப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து 3 விசில் விட்டுருக்கேன். 3 விசில் கரெக்டாக இருந்துச்சு. 3 விசில் வச்சுக்கோங்க.
அப்புறமா அந்த ஏர்லாம் வெளியே போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா எடுத்து நல்லா கிளறி பாருங்கள். அடி பிடிக்காமல் அப்படி பூ மாதிரி சூப்பராக வந்திருக்கும். செம்மையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.